Welcome back to our channel. நான் உங்கள் Sokkali. நடந்து முடிஞ்ச பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நானூறு இடங்களை கைப்பற்றும்னு சொல்லி நம்பப்பட்ட பாஜக இருநூற்றி நாற்பத்தி ஒரு இடங்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு. மேலும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து இருநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தனி பெரும்பான்மையை நிரூபிக்க தவறிட்டாங்க. அதனால கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஆட்சி அமைக்க நிர்பந்தத்தில் இருக்கு. ஆனால் அந்த பக்கத்துல பார்த்தாச்சுன்னா காங்கிரஸ் இருபத்தி மூணு கட்சிகளோட கூட்டணி வச்சு இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆட்சி அமைக்கிறதுக்கு இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதியில வெற்றி இல்லைன்னா பெரும்பான்மையை காணிக்கணும். அதனால இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு என்ன வழின்னோ கண்டிப்பா ஆட்சி அமைச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையிலையும் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஆட்சி அமைக்கலாம்னு சொல்லி ஒரு கனவு கோட்டை கட்டினாங்க. ஆனால் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்டிஏ கூட்டணியிலே நான் இருக்கதாட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாங்க. இதனால இருபத்தி மூணு கட்சிகளோட கனவு கோட்டை உடச்செறியப்பட்டதுன்னே சொல்லலாம். குறிப்பாக நம்ம திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி விமான நிலையத்தில் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களை பார்த்து பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருப்பாரு? இந்த காலகட்டத்தில் கூட்டணி பற்றி தான் பேசியிருக்கணும். மேலும் இந்தி கூட்டணிக்கு சாக்கு கொடுக்குற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. அது என்னன்னா, பிரதமராட்டு மோடி தொடர்றதுக்கு சுயேட்சை எம்பிக்கள் பத்து பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. டே என்னடா துணை பிரதமர் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டி மோசம் பண்றீங்களே அப்படின்னு சொல்லி தான் இருந்திருக்கோம் நம்ம தலைவருக்கு. ஜனநாயகத்தை இந்தி கூட்டணி தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு டெல்லிக்கு புறப்பட்டு போன ஆட்களுக்கெல்லாம் அப்பதான் புரிஞ்சிருக்கு அது ஒரு பழுக்காத பழம்னு. மேலும் அவர்களோட கனவு இல்லாம வந்து இலவு காத்த கிளியாட்டுன்னு மாறி போச்சு. அது என்னன்னா, மோடி தான் மீண்டும் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மனதாட்டு ஓகே சொல்லியிருக்காங்க. இனி என்ன பண்ண, ஆட்சி அமைக்கிறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்த இந்தி கூட்டணிக்கு எந்த கதவுமே திறக்கப்படல. அதனால அவங்களும் நாங்க எதிர்கட்சியாவே இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இந்தி கூட்டணி இதை மட்டும் பண்ணியாச்சுன்னா இந்தி கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அது என்ன, பாஜகவோட என்டிஏ கூட்டணிக்கு இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டணும். அப்பதான் இது சாத்தியமாகும். மேலும் தமிழகத்தில் தாமரை மலராது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அது கேட்க நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு என்னோட பதில் என்னன்னா, தாமரை ஒன்றும் கூவத்துல வாழ்ற முதல்ல கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா சுத்தப்படுத்துற பணி நடந்துகிட்டு இருக்குது. பணி முடிஞ்ச அப்புறம் தாமரை கண்டிப்பா மலரும்.